முன்னாள் மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி இப்போது இசையமைப்பாளர் AR Rahman அவர்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ மணிரத்னம் இயக்குன ரோஜா படம் மூலியமாக இசையமைப்பாளராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தவர் தான் AR Rahman அவர்கள். இசையமைப்பாளராக களமிறங்கி 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நம்பர் 1 இடத்தை பிடிச்ச வலம் வராரு. இப்போது இவர் தமிழில் தக் லைஃப், ஜீனி இந்த மாதிரியான படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. AR Rahman and அவங்களுடைய மனைவி சாய்ரா பானு ரெண்டு பேருமே கடந்த 29 வருடங்களாக ஒன்றா வாழ்ந்துட்டு வந்த நிலையில் போன வருடம் நவம்பரில் பிரியறதா அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் இப்போ வரைக்குமே நடந்துட்டு வருது. இந்த நிலையில் AR Rahman அவர்கள் பேட்டி ஒன்றில் தன்னுடைய பாடல்களில் இருக்கிற தலைப்பினுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய மனசில் தோன்ற விஷயங்கள் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. அதில் மன்னிப்பாயா அப்படிங்கிற பாடல் வர அதுக்கு தான் எல்லார்கிட்டையுமே மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். குறிப்பாக நான் எப்போதுமே பிஸியாக இருந்ததுனால என்னுடைய மகன், மகள், என்னுடைய முன்னாள் மனைவி சாய்ரா பானுன்னு சொல்லி இவங்க கிட்ட எல்லாமே நான் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி AR Rahman அவர்கள் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் தன்னுடைய முன்னாள் மனைவி அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனைவியை சொல்லியிருக்கிறது இப்போ பேசுபொருளாக மாறி இருக்குது. ஸோ இவங்க பிரியறதா அறிவிச்சிருந்தாங்க. விவாகரத்து விஷயம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இன்னும் இருக்குது. ஸோ இந்த நிலையில் முன்னாள் மனைவி அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறது ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேசுபொருளாக மாற்றியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.